திருவிளையாடற் புராணம் டெஸ்ட் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், நெற்றிக்கண் காட்டினும் குற்றம் குற்றமே என்று கூறியவர் நக்கீரர். பரஞ்சோதி முனிவர் இயற்றிய நூல்கள் யாவைன்னு கொடுத்துருக்காங்க. வேதாரண்ய புராணம், திருவிளையாடற் போற்றி கலிவெண்பா, மதுரை பதிற்றுப்பத்து அந்தாதி. இந்த மூன்று நூலுமே சரிதான், இவை அனைத்தும். பரஞ்சோதி முனிவர் டேஷ் நூற்றாண்டை சேர்ந்தவர், பதினேழாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். விண்ணிடை மொழிந்த மாற்றம் மீனவன் கேட்டு வானோர். இப்பாடலில் மீனவன் என்பது யாரை குறிப்பிடுகிறது? பாண்டிய மன்னனை குறிப்பிடுகிறது. பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் திருமறைக்காடு. குலேச பாண்டியன் டேஷ் நாட்டை ஆட்சி செய்தார். பாண்டியன் எந்த நாடு? பாண்டிய நாடு. திருவிளையாடற் புராணம் காண்டங்களின் எண்ணிக்கை மூன்று காண்டங்கள். திருவிளையாடற் புராணம் படலங்களின் எண்ணிக்கை அறுபத்தி நான்கு படலங்கள். திருவிளையாடற் புராணத்தின் ஆசிரியர் யார்? பரஞ்சோதி முனிவர். இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் திருவிளையாடற் புராணத்தில் எத்தனையாவது படலமாக இடம்பெற்றுள்ளது? ஐம்பத்தி ஆறு. திருவிளையாடற் புராணத்தில் உரை எழுதியவர் நாமு வேங்கடசாமி நாட்டார். மன்னன் இடைக்காடனரை மங்களமாக ஒப்பனை செய்து டேஷ் இருக்கையில் விதிப்படி அமர்த்தினான். பொன் இருக்கையில். இடைக்காடனின் பாடலை இகழ்ந்தவர் டேஷ். இடைக்காடனின் அன்பு வைத்தவர். பாடலை இகழ்ந்தவர் மன்னன், அன்பு வைத்தவர் இறைவன். கொங்குதேர் வாழ்க்கை எனத் தொடங்கும் குறுந்தொகை பாடல் இடம்பெற்றுள்ள இலக்கியம் திருவிளையாடற் புராணம். இறைவனின் பாடலில் சொற்குற்றம் இல்லை, பொருள் குற்றம் உள்ளது என்று கூறியவர் நக்கீரர். இடைக்காடனர் பிணக்கு தீர்த்த படலம் இடம்பெறும் காண்டம் திருவாலவாய் காண்டம். Thank you.